என்ன தனம், காலையிலே வேலையெல்லாம் முடிஞ்சு போல இருக்கு. யாரு? ஏ காமாட்சி அக்காவா? ஏக்கா என்ன நீ காலையிலே வந்திருக்க? ஒரு நாள் வரமாட்ட, என்ன வந்திருக்க கும்பலாட்டு? இவங்கெல்லாம் யாரு புதுசாக இருக்கு? இது இது என் தங்கச்சி தானோ? இது என் தங்கச்சி மாவா ரெண்டு பேரும். காலையில் வயல்லாம் சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்டுத, அதான் வந்தேன். உனக்கு வேலையெல்லாம் முடிஞ்சு போல? ஆமாக்கா, நான் சோறு கீறு ஒன்றும் ஆக்கலை, பழைய சோறு நிறைய கிடந்து அதான் போட்டுட்டேன் சாப்பிட்டோன்னு. காலையில் வயலில் கொஞ்சம் வேலை இருந்துச்சா, அதான் வேலையை முடிச்சிடுவோன்னு வந்துட்டேன். வேலை முடிஞ்சு இனி வீட்டுக்கு போக வேண்டியதே. ஓ அப்படியா, சரி சரி சரிதான், வயலுக்கு போகிறேன். தண்ணி பாய்ச்சினாங்களோ என்னவோ தெரியல, போய் பார்த்துட்டு வாரேன். ஆ சரிங்கக்கா. ஏம்மா இதெல்லாம் பார்க்க அன்னைக்கு நம்ம நெட்ட வழியை வீட்டுக்கு போனோம்ல, அங்கே இப்படி தானே வந்து வயல்லாம் அழகாக இருந்து தேம்மா, அதே மாதிரி இருக்குங்க. யாரு அந்த நெட்ட பொண்ணு வீட்டுக்கா? அவளும் வயல்லாம் வச்சிருக்காங்களோ? ஆமாக்கா, அவளுக்கு வயல் தோப்பு துறவு எல்லாம் இருக்கு. எமக்கு அது தெரியாது. நீ அன்னைக்கு வீட்டுக்கு வந்த பத்தியா? வந்ததுக்கு ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சுன்னு நினைக்கேன். அப்போ கூப்பிட்டா, அப்போ வாங்கக்கா எங்கள் தோட்டத்துக்கு போகிறோம், வாழை தோப்பெல்லாம் இருக்குது, வாங்க போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு கூப்பிட்டா. அவள் வரலைன்னு சொன்னாலும் வேண்டான்னு கேட்கல. சரின்னு சொல்லிட்டு அவள் எல்லோரும் போனோம். நல்லா இருக்குக்கா, பெரிய தோப்பு துறவு எல்லாம் இருக்குது. அங்கே போய் சமையல்லாம் பண்ணி பிரியாணி போட்டோம். பிரியாணிலாம் பண்ணி எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டு இது வாழைக்குலை ஆளுக்கு ஒரு வாழை தாரையும் பறிச்சுக்கிட்டு வந்தோம். பெரியம்மா அன்னைக்கு அம்மா தான் பிரியாணி பண்ணியிருந்து சூப்பராக இருந்து. அங்கே அந்த வாழை இலையெல்லாம் பறிச்சு வச்சு சாப்பிட்டோம். வாழை இலையில பறிச்சு சாப்பிட்டோமா, என்ன டேஸ்ட்டாக இருந்து தெரியுமா பெரியம்மா? அப்படியா? என் தங்கச்சி பிரியாணி போடுறதுல கெட்டிக்காரி இல்லை, அவள் அப்பவுமே பிரியாணி நல்லா கிண்டுவா. இன்னும் இப்போ கேட்க வேணும். சித்தி அன்னைக்கு அம்மாட்ட பிரியாணி கொடுத்துட்டு இருந்தீங்களே, நல்லா இருந்துச்சு சித்தி, கடையில் தின்ன மாதிரி இருந்துச்சு. எனக்கு பிரியாணி எப்படி செய்யுதுன்னு சொல்லித்தாங்க சித்தி, நானும் வீட்டில் தேவையான செஞ்சு சாப்பிடுவோம்ல, சொல்லித்தாங்கன்னா எல்லாம் ஒரு பேப்பரில் எழுதிட்டாங்க. ஏன் பிரியாணி பிடிச்சிருந்தோ? சரி சரி. பேப்பர்ல எல்லாம் அந்த சமையல்லாம் எழுதுனா நம்ம இப்போ கற்றுக்கிட முடியாதுமா. சமையலுங்கிறது நமக்கு ஃபஸ்ட்டு பிடிக்கணும், விரும்பி நம்ம செய்யணும், கண்ணால் பார்க்கணும், கையால் அளவு எடுத்து போட்டு செய்யணும், அதுதான் சமையல். மற்றபடி இந்த பேப்பரில் எழுதி க அது ரேடியோவில் கேட்டு அந்த மாதிரிலாம் நம்ம செய்ய முடியாது. நீ நான் ஒரு நாள் உனக்கு பிரியாணி செஞ்சு தாரேன், கிட்ட நின்று பாரு, பார்த்தாலே உனக்கே புரியும். ஃபஸ்ட்டு ரெண்டு மட்டும் செய்யும்போது அந்தளவு கரெக்டாக வராது, குழஞ்சிரும், அப்புறம் வேகாது, அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு ரெண்டு மூணு மூணு நாலாவது மட்டத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கிளியராக வந்துடும் பார்த்துக்கோ. பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லை சமையல்லாம். நம்ம மனசார அன்பால் சம் அன்போடி நம்ம பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கணும், நல்லா சாப்பிடணும்னு நினச்சி செஞ்சாலே போதும், அது நல்லா வரும்.
நீங்கள் இந்த பிரியாணி இந்த சோறெல்லாம் எப்படி செய்ய கற்றுக்கிட்டீங்க எஸ்கி? உங்களுக்கு யார் சொல்லியிருந்தாங்க? எனக்காம்மா, எனக்கு சமையல்லாம் அவ்வளோவா தெரியாது. நம்ம என்ன சின்ன பிள்ளையிலே அம்மா அப்பாலாம் இழந்துட்டு வளர்ந்ததில்ல. அக்கா தான் நமக்கு எதுவுமே செஞ்சு தருவா. அப்போ நம்ம சின்ன வயசை பற்றி விளையாடுறது தான் நமக்கு தோணும். அவள் செய்யத பாப்பா இருந்தாலும் எனக்கு அதெல்லாம் ஒன்றும் புரியாது. ஏன்னா நமக்கு அந்த ஆர்வம் இல்லை பற்றியா, அதனால எனக்கு அது புரியலை. அப்போ எனக்கு மாமியார் நல்லா சூப்பராக சமையல் பண்ணுவாங்க. அவங்கள அடிக்க யாராலையும் முடியாது, நல்லா பண்ணுவாங்க. ஆனால் சொல்லிலாம் தரமாட்டாங்க. எதுனாலும் கிட்ட நின்று பார்த்து கற்றுக்கோ ஆமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சரின்னு சொல்லிட்டு நானும் கிட்ட நின்று அவங்க செய்யலாம் பார்த்துக்கிட்டே இருப்பேன். எப்படி எப்படி செய்யணும், எத்தனை கிலோ பல்லாரி போடணும், எத்தனை கிலோ தக்காளி வைக்கணும், போ வெட்டணும், எல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பேன். லட்சுமி, இந்த ஒரு தாத்தா இருக்கார் பாரு, இவர் யாருன்னு தெரிய பாரான், உனக்கு தெரியும், நல்லா பாரு சொல்லு பாப்பா யாருன்னு. யாருக்கா? யாரும் எனக்கு தெரியலையேக்கா. நான் வந்து வருஷம் ஆச்சுல்ல, எப்போவோ பார்த்தது. ஆனால் ஆள் தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கு, யாருன்னு தெரியலையே. உன் வீட்டுக்காரனுக்கு சொந்தக்காரங்க தான், தூரத்து சொந்தம். பாவம் நல்ல மனுஷன் பார்த்து, தங்கமான மனுஷன். மூணு ஆம்பளை பிள்ளைகளும் ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் உண்டு. எல்லாம் சொத்து பத்துகளை வாங்கிட்டு தள்ளி விட்டுட்டு பார்த்துக்கோ. பாவம் அது இப்போ ஒத்தையில தான் இருந்து கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்குங்க. பாவமே பாவம், எல்லாம் அப்படி செய்யுமா. ஏதாவது ஒரு பிள்ளைகளாவது பார்த்துக்கிட வேண்டாமா? அவ்வளோ சொத்து மாத்திரம் வேணும். அப்பா அம்மாவும் சேர்த்த சொத்துகள். அப்புறம் வயசான காலத்தில் அம்மா அப்பா வேண்டாம். என்னத்தை சொல்ல லட்சுமி, பாவம் உங்கள் கதையை நினச்சாலே நமக்கு வருத்தமாக இருக்கும் பார்த்துக்கோ. அப்படியாக்கா? ஐயோ பாவம், வயசான காலத்தில் ஒரு முடக்கு சாப்பாடும் தண்ணியும் கொடுக்கல குறைஞ்சாக்கா போவாங்க. நாளைக்கு நம்ம என்ன, நமக்கு என்ன நிலைமையோ யாரு கண்டா. பாவம், இதெல்லாம் யாரும் செய்யக்கூடாது. எல்லா இடமும் இப்போ இப்படி தாங்க நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, பேசி பேசி நம்ம வயலும் வந்தாச்சு. வாங்க போயிருந்து சாப்பிடணும், பசிக்கு. செப்பாடா, நல்ல வேலை வந்துட்டோம். நடந்து நடந்து பேசி பேசி நடந்து வந்தாச்சு. செப்பா, என்ன வெயில் அடிக்க பத்தியா? ஏக்கா, இது நம்ம வயலாக்கா? ஆமா லட்சுமி, என்ன இப்படி கேட்டுட்ட? இந்த அந்த அந்த முடிவு இருக்கு பத்தியா, அது வேற நம்ம வயலுதான். யாழினி, எல்லாத்துக்கும் சாப்பாடு வைமா, சாப்பிடுவோம். இந்த சந்தோஷம் அவங்க இருக்காங்களா, அவங்க இடம் எங்கே இருக்கு? அவங்களும் அங்கே வர சொன்னாங்கல்ல. இந்த லூஸ் என்ன சந்தோஷம் பற்றி பேசிகிட்டு இருக்கு? அவங்க இடமா? அந்த ஒரு மரம் தெரியுது பாரு, அந்த மரத்துல இருந்து அங்கே கண்ணு கட்டின தூரம் வர அவங்க இடம் தான். இந்த ஊர்லே முக்கா ஊர் கிட்டத்தட்ட அவங்களுக்குன்னே சொல்லலாம். அவ்வளோ இடம் வாங்கி போட்டிருக்காங்க அவங்க அப்பா. ஒத்த பையனுக்கு வர முடியாவா கொடுத்து வச்சவதான். ஓ ம் பரவாயில்ல.
அப்படியாக்கா, அவ்வளோ இடமா அவங்களுக்குள்ளதா? ஆமாம், இங்கே நிறைய இடம் வாங்கி போட்டிருக்காங்க. பின்ன அவளுக்கு வந்து அவங்க வீட்டில் சீர்வரிசை கொடுத்தாங்க, அதுவும் நிறைய இடம். அதாவது அங்கிட்டு கிடக்கு அந்த சூரியகாந்தி தோட்டம், சோள தோட்டம், அந்த தோட்டம் இந்த தோட்டம், நிறைய கிட்டத்தட்ட நிறைய இடம் அவளுக்கு கொடுத்தாங்க அவங்க வீட்டில். அவள் ஒத்தே பொண்ணு பற்றியா, அதனால சீதனம்லாம் நிறைய கொடுத்தாங்க. அது அப்படியே தான் இருக்குது. உள்ளவங்கள்ட்ட தான் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. என்றைக்கு இல்லாதவங்க இல்லாதவங்களா தான் இருக்காங்க. இருக்கக்கூடியவங்கள்ட்ட தான் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. இடம் ஆனாலும் சரி தான், நகை ஆனாலும் சரி தான், பணமானாலும் சரிதான். அப்படியே பெரியம்மா, அப்போ அவங்க இடத்தையும் போய் பார்க்கணும். அவ்வளோ அப்படி எவ்வளோ பெரிய இடமா இருக்குன்னு போய் பார்க்கணும். நம்ம அப்போ சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு அங்கே எல்லாம் போய் குளிச்சுட்டு எடுத்துட்டு அவங்க இடத்தையும் போய் பார்த்துட்டு வரலாம். சந்தோஷம் அவங்களும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். போங்க நான் வாரேன்னு சொன்னாங்கல்ல. சும்மா இருட்டியாங்க. அவங்க ஒரு பேச்சுக்கு வாம்மான்னு கூப்பிட்டாங்க, அதுக்கு நான் உடனே சாடத்துக்கு நிற்க அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நம்ம அங்கே இருந்துக்கிட்டு சாப்பிட்டு எடுத்துட்டு நம்ம அங்கே தோப்பெல்லாம் உண்டு, போய் பார்த்துட்டு வீட்டுக்கு போவோம். சும்மா அங்கே போவோம் இங்கே போவோம்னு அசிங்கப்பட்ட ஆட்டோக்காரன். டண்டடடன். இட்டி சவுண்டாய் ஒழுங்கா இருந்துக்கோ, பல்ல பல்ல காமிச்சிட்டு இருக்காட. வயல்னு பார்க்க மாட்டேன், ஒரே மிதி தான் மிதிப்பேன் பார்த்துக்கோ. சரி விடு நிகி, சும்மா தானே சிரிச்சா விடு. சரி வா நம்ம சாப்பிட்லாம். கஞ்சி, கருவாடு, அம்மா பச்சை மிளகு, சின்ன உள்ளி எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, வா. அக்கா அதெல்லாம் தாக்கா சொல்லிக்கிட்டே இருக்கக்கா, வயிறு பசிக்கிக்கா. ம் எக்கா வெயிலுக்கு சூப்பராக இருக்கா, நச்சுன்னு இருக்கு. இன்னும் இருக்குல்ல, மாங்காய் ஊறுகாய் இருக்கு, கருவாடு இருக்கு, என்ன எடுக்கேன் என்ன? ம் சூப்பராக இருக்கு. கிராமத்து வாழ்க்கை கிராமத்து வாழ்க்கை தான் பெரியம்மா, சூப்பர் வாழ்க்கை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க, நேரம் போகிறதே தெரியல. அப்படியே நிகி நீக்கும் பிடிச்சிருக்கு போல சத்யா மாதிரி. சரி அப்போ இங்கே ஒரு வீடை பாத்திர வேண்டியதுதான், எல்லாரும் இங்கே இருப்போனே. ம் நல்லா இருக்கு பெரியம்மா, இந்த மாதிரிலாம் சாப்பிட்டதே இல்லை. அங்கே என்ன தெரியுமாக்கா செய்வோம் இந்த பிள்ளைகள், சனி ஞாயிறு லீவ் வந்தாச்சுன்னா டிவி ஒரு சோபா கிடக்கு, அதில் ஒன்றில் அவள் சீக்கிரம் வந்து படுத்துக்கிடுவா, இல்லை இவா வந்து சீக்கிரம் வந்து படுத்துக்கிடுவா. படுத்து ரிமோட்டு எனக்கு உனக்குன்னு அடியும் புடியும் தான் நடக்கும். ஐயோ எனக்கு சனி ஞாயிறு வந்தானே எதுக்கு வருதுன்னு இருக்கும், சண்டையாக தாங்க இருக்கும் சனி ஞாயிறும். அப்புறம் ஃபோனு, அப்புறம் டிவி முடிஞ்சோன்னா ஃபோனுக்கு வந்துடுவாளுக சண்டைக்கு, எனக்கு ஃபோனு உனக்கு ஃபோனுன்னு. ஐயோ பெரிய இதாக இருக்கும். அப்படியா வளர்ந்தாச்சுல அம்மா, நீங்களாம் இன்னுமா சண்டை போட்டுருப்பீங்க? குழந்தை ஒன்றும் சொல்லாதோ? அவங்களுக்கு திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரை ஆஃபீஸில் வேலை என்ன, ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் வச்சு கம்ப்யூட்டரில் வேலை பார்த்துட்ருப்பாங்க ரூம் அடைச்சிக்கிட்டு. அவங்கள ஒன்றும் நம்ம சொல்ல முடியாது, அவங்களும் வேலை செய்யறதுக்கே நேரம் கரெக்டாக இருக்கும். கதவை அடைச்சிருவாங்க, எவ்வளோ சத்தம் போடுவான்னு தெரியும். ரொம்ப முடியலைன்னா வந்து சத்தம் போடுவாங்க, அவ்வளோதான். அப்படியா?
ம், ஒரே சண்டையாக தான் இருக்கும்னே. சித்தி சித்திக்கு நல்ல நேரம் போகும். ஆமாம், இங்கே மட்டும் என்ன வாழுது? இங்கேயே ரெண்டும் சண்டை சண்டை போட்டே தான் இருக்கும். இப்போ கொஞ்சம் என்னவோ பரவாயில்ல, அவன் வீட்டில் இருக்கிறது இல்லை பத்தியா, அதனால சண்டை ஒன்றும் இல்லை. இல்லை எட்டு வீட்டுக்கு கேட்கும் சத்தம். எல்லாம் ஒரு ஸ்டேஜ் வரதாங்க. அதுக்கப்புறம் அது சண்டை போடுறதுன்னு நினச்சே நம்மளா சண்டை போட்டோம் அப்படின்னு நினச்சி சிரிக்கும். நீ இல்லை, நீ கொஞ்ச நாள் தான். இனி அவளுக்கும் கல்யாணம் கஞ்சி போயிடுவா. இங்கே யாழினியும் ஒரு கல்யாணம் கஞ்சி அவளும் போயிடுவா. இன்னைக்கு மாத்திரம் கொஞ்ச நாள் இருப்பா. அடுத்து அவளுக்கும் ஒரு கல்யாணம் கஞ்சி போயிடுவா. என்னத்தை சொல்ல, அப்புறம் வீட்டில் சண்டை போட கூட ஆள் இருக்காது. மாங்காய் ஊறுகாய்க்கா? ஏக்கா என்கிட்ட கொண்டா மாங்காவை. அந்த கருவாடு எங்கே கொண்டாக்கா? ஐயோ கருவாடு கருவாடு உப்பா நச்சுன்னு இருக்குக்கா. ப தயிர், கஞ்சி, உள்ளி, பச்சை மிளகா, சுண்டை வத்தல், மாங்காய் ஊறுகாய், கருவாடு. ஏ அப்பா, ஒரு கஞ்சிக்கு எவ்வளோ சைடிஷ்ஷு! அப்பா அமுத மாதிரி இருக்குக்கா, அட்டி மெல்ட்டு. ஏம்மா நீ நம்ம அங்கே ஊருக்கு போனாலும் எனக்கு இந்த மாதிரி வச்சுதாம்மா. வாரந்தோறும் வீட்டில் இருப்போம்ல, சனிக்கிழமை தோறும் எனக்கு இதெல்லாம் வச்சுதாம்மா, நான் நல்லா சாப்பிடுவேன். மூணு நேரம் எனக்கு இதே போதுமா. அதுக்கு என்ன செஞ்சு தரேன், இதில் என்ன இருக்குது? ஆனால் சாப்பிடணும், வேஸ்ட் பண்ணக்கூடாது. நான்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டேம்மா. எனக்கு இதே மாதிரி வேணுமா, இதே டேஸ்ட்டில் வேணும். இதே டேஸ்ட்டில் வேணும்னா நீ பெரியம்மா வீட்டில் தான் சாப்பிட்ணும். பெரியம்மா வந்து மண்பானையில் சோறு வடிக்கும், அதனால் கொஞ்சம் ருசி கூடுதலாக இருக்கும். நம்ம அப்படி இல்லை குக்கரில் வைப்போம், அதனால் கொஞ்சம் ருசி குறவாக தான் இருக்கும். அப்போ நிகிக்கின்னு ஒரு மண்பானை வாங்க, சோறை வடித்து ராத்திரி இதில் மண்பானை எடுத்து வச்சிரு. வச்சு தண்ணியை ஊற்றி உப்பெல்லாம் போட்டு எடுத்து வை, நல்ல வாசமாக இருக்கும் காலையில். அவளுக்கும் செய்ய பிள்ளை சாப்பிடுதில்ல. சரி சரி செய்யுங்க, மண்பானை வாங்கணும், வாங்கி செஞ்சு கொடுக்கேன். இவ ஒரு நாள் சாப்பிடுவா, அவ்வளோதான். அப்புறம் இதே மனசுந்துமானா அப்படிம்பா. இவளை பற்றி எனக்குலாம் தெரியும். நான் போய் சொன்னோம்ல லட்சுமி, ஒரு தாத்தான்னு, அந்த தாத்தாக்கு பொண்டாட்டி இருந்தால் போகு பாரு, கரெக்டாக பன்னெண்டரை மணினா சாப்பாடு கொண்டுட்டு புருஷனுக்கு பேரும் பார்த்துக்கோ. அந்த காலத்துலேருந்து இப்போ வர அப்படி தான், பன்னெண்டரை மணினா சாப்பாடு கொடுத்துரும். அப்படி இல்லை நேரத்துக்கு இந்த வயசுலேயும் அது கரெக்டாக பண்ணிகிட்ருக்கு பார்த்துக்கோ. பாவம் தலையில் சும்மாடையும் சுமந்துட்டு போகு பாரு. ஆமாக்கா பத்தியா, பாவம் இந்த வெயில் காலத்தில் தலையிலையும் சுமந்துட்டு போகு பாரு. சும்மாடா அப்படின்னா என்னது பெரியம்மா? சும்மான்னா என்னது? சும்மாடுனா இந்த வயலில் இப்போ நான் தூக்கிட்டு வந்தேன் பற்றியா பெட்டி, இதே மாதிரி தலையில் பெட்டி வச்சுக்கிடுவாங்க. சாப்பாடு இப்பாடு இந்த வயலுக்கு தேவையான ஐட்டம் எல்லாம் அதில் போட்டுக்கிடுவாங்க. சோறு தான் மெயினாக, சாப்பாடு ஐட்டங்கள் தான் வச்சு கொண்டு சுமந்து கொண்டு கொடுப்பாங்க. அதான் எங்கள் சும்மாடுன்னு சொல்லுவாங்க. ஆ நான் பார்த்துருக்கேன் நான் பார்த்துருக்கேன். இந்த விஜயகாந்த் படத்தில் ஒரு பாட்டில் அந்த தலையில் வச்சுட்டு போவாங்க, அப்போ சாப்பாடை இறக்கி வச்சு ஒரு பாட்டு நடக்கும், அதானே? அது என்னமோ நமக்கு தெரியலம்மா. ஆமாம் நிகி, ஆமாம், அதே படத்தில் வரும்ல, அந்த அந்த ப அந்த படத்தில் உள்ள மாதிரி தான். ம் நல்லா இருக்குமே அந்த பாட்டு.
சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மாட இறக்கு.
நல்லா தான் இருக்கு. பத்தியம்மா, இந்த லூசு சிரிக்க ஆரம்பிச்சிட்டு பேரு இப்போ தப்பல தன்னால தானே சிரிக்க ஆரம்பிச்சிட்டு பத்தியா? இப்படிதான் மூணு நாலு நாளைக்கு தான் நடந்துட்டு இருக்கு. சத்தம் போடுமா? சத்யா, சத்யா, எடி என்ன தப்பா சிரிச்சு நடக்கத்தி நீ? ஆ இ- இ- இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தாம்மா சிரிச்சேன். சும்மா என்னடி பழகம் சிரிச்சு நீ? ஆ, எல்லாரும் பேசிட்டு இருக்க, நீ பாட்டு சிரிச்சிட்டு இருக்க, என்ன அர்த்தம் அது? ஆ, எதுக்கு சிரிச்சிட்டு இருந்த சொல்லு. ஐயோ, என்ன சொல்ல? ஆ எம்மா, இல்லைம்மா, நீயும் அப்பாவும் இந்த இப்படி இந்த தலையில சம்மடெல்லாம் வச்சு சாப்பாடு, அப்பா வயல் வேலை பார்த்துட்டு இருந்தா எப்படி இருக்குன்னு நினைச்சேம்மா, அதான் சிரிப்பு வந்துட்டு. ஏம்மா இல்லை, இவ பொய் சொல்லுக, வேற ஏதோ நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இப்போ ஒன்றும் சொல்லுக, பொய் சொல்லுக. என் தங்கச்சி என் தங்கச்சி ஒரு சொல்லுமா நல்லா தான் இருக்கும், எங்களுக்கே சிரிப்பாக தான் இருக்கு. அப்பாடா, சமாளிச்சிட்டோம். ஏம்மா, அந்தா சந்தோஷ் வாராங்க பெருமா, சந்தோஷ் இங்கே தான் வராங்கன்னு நினைக்கேன். ஆமாம், சந்தோஷ் வராங்க. இப்போ தான் நம்ம நினச்சி பார்த்தோம், அதுக்கிடையே சந்தோஷே வந்துட்டாங்க. ஹாய் சந்தோஷ், சொன்ன மாதிரி கரெக்டாக வந்துட்டீங்க.
ஆமா, வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு அப்படி வர்றேன். அஹ் வாங்க எல்லாரும், நம்ம தோப்பு அங்கதான் இருக்கு, வாங்க. அ- ஆண்டி வாங்க, அங்க தோப்பு அங்க இருக்கு, வாங்க. நிக்கி வாங்க, எல்லாரும் வாங்க.
ஆ வாரம் தம்பி, இப்போ வாரம். லட்சுமி, நீ பிள்ளைகளை கூட்டிட்டு போயிட்டு வா, எனக்கு தெரியும் அவங்க இடமா. பாவம் அந்த தம்பி ஆசைப்பட்டு கூப்பிடுதுல, போய் பார்த்துட்டு வாங்க போங்க. ஆ சரிக்கா, நீ வாயாங்க்கா, போயிட்டு வரலாம். இல்லை, நீ போயிட்டு வாமா, நான் இந்த இதெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கேன். வா, நம்ம அப்புறம் நான் குளிச்சுட்டு அப்படி போயிடலாம் வீட்டுக்கு. ஆ சரிக்கா, வா யாழினி, நீயும் வா, நிகி வா, சத்யா வா, போய் பார்த்துட்டு வருவோம். தம்பி ஆசைப்பட்டு கூப்பிடுவாம்ல.
இது எங்க தோப்புக்குன்னு உள்ள வீடு. இதுல தேங்காய் எல்லாம் பறிச்சு இதுல போட்டிருப்போம். தேங்காய் மட்டை அதெல்லாம் இதுல கிடக்கும். ம்.
ஓஹோ, தேங்காய் போடுறதுக்கு ஒரு வீடு. அவன் அவன் வீடு இல்லாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. அவங்க தேங்காய்க்குன்னு ஒரு வீடு கட்டியிருக்கீங்க, பரவாயில்ல, உங்களுக்கு பெரிய மனசு தான்.
ஏய் வாலு வாலு நீ அப்படி இல்லை, இது முன்னாடி எங்க பாட்டி இருந்த வீடு. அப்போ அவங்க யூஸ் பண்ணது, அப்புறம் யாரும் யூஸ் பண்ணது இல்லை. அதான் தேங்காய்க்காவது யூஸ் பண்ணட்டுமேன்னு போட்டிருக்கோம். பாருங்க, சுத்தி பாருங்க. அங்க பக்கத்துலலாம் தென்னந்தோப்பு, இந்த சைடு இந்த சைடு மாந்தோப்பு இருக்கு, பாருங்க.
மாந்தோப்பு இருக்கா? அப்போ கொஞ்சம் மாங்காய் பறிச்சு தருவீங்களா?
மாங்காய் இப்பதான் பிஞ்சு பிடிச்சிருக்கு. அம், விளையலைன்னு நினைக்கிறேன். விளைஞ்சாச்சுன்னா நான் யார்கிட்டயாவது கொடுத்து விடுறேன்.
கண்டிப்பாக கொடுத்து விடணும், நான் மாங்காய்க்காக எதிர்பார்த்துட்டு இருப்பேன்.
ஆ கண்டிப்பா, உனக்கு போக தான் மற்றவங்களுக்கு மாங்காய். ஆண்டி கை எப்படி இருக்கு? பரவாயில்லையா? சரியாயிட்டா? அந்த ஆயின்மெண்ட் போட்டிங்களா? நான் கொண்டு வந்து என்ன போட்டிங்களா?
ஆமாப்பா, நல்ல எண்ணெய் நீ கொண்டு வந்தது. போட்டேன், ரெண்டு நாள்லேயே நல்லா அந்த இதெல்லாம் காயம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிட்டுப்பா, கை கலருக்கு வந்துட்டு. இனி ஒரு அஞ்சாறு நாள் கூட போட்டேன்னா சரியாயிரும்ப்பா. நல்ல மருந்து பார்த்துக்கோ.
ஓ சரி சரி, அது நான் சரியாயிடுன்னு சொன்னேன் என் ஃப்ரெண்டு, அதுதான் உங்களுக்காக மெனக்கிட்டு நான் வாங்கி கொண்டு வந்தேன்.
இது எல்லாமே உங்கள் இடம் தானே தம்பி?
ஆமாம், இதெல்லாம் எங்கள் இடம் தான். இன்னும் நிறைய இடம் கிடக்கு, அதெல்லாம் பரிமாற முடியல, அது அப்படி கிடக்கு, மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் அப்படி கிடக்கு. கொஞ்சம் இடத்த மட்டும் நாங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணி கொஞ்சம் மாந்தோட்டம், கொஞ்சம் தென்னந்தோப்பு எல்லாம் வச்சு விட்ருக்கோம்.
சத்யா வா, பெருத்தாதையும் சுற்றி பார்க்கலாம். ஆ வாரேம்மா. அழகாக இருக்குது பார்த்தீங்களாம்மா, இங்கே ஒரு மரம்லாம் போட்டு அழகாக ஊஞ்சல் ஆடலாம்.
அப்புறம் சத்யா சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கீங்க. நேற்று நாங்கள் பார்த்தோம், அதுக்கடையில் என்ன நல்லா விசாரிக்கீங்க. அப்புறம் நாங்கள் நாளைக்கு வீட்டுக்கு கிளம்பிடுவோம். அப்பா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வர சொல்லிட்டாங்க.
அப்படியா? நாளைக்கே போறீங்க? நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தானங்க போறேன்னு சொன்னீங்க, இன்னும் வெள்ளிக்கிழமை தானே ஆகுது. அப்படின்னா நாளைக்கு ஒரு நாள் இருந்துட்டு நாளை கழிச்சு தானே போவீங்க?
ஐயோ ஐயோ, ஏன் இவ்வளோ சோகமாகறீங்க? ஐயோ சும்மா உங்கள்கிட்ட ப்ராங்க் பண்ணலான்னு பார்த்தேன், ஸ்டார்டிங்லேயே இவ்வளோ சோகமா? ஐயோ ஐயோ அழுதுறாதீங்க. நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை தான் போவோம். இன்னைக்கு ஃப்ரைடே, நாளைக்கு ஒன் டே மட்டும் தான் இருப்போம். நாளை கழிச்சு மார்னிங் கிளம்பிடுவோம்.
அப்பா இப்போ நாங்கள் உயிரே வந்து ஏங்க இப்படிலாம் விளையாடுறீங்க?
நீங்கள் எவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க? எப்படி நாங்கள் போய் தான் ஆகணும்.
அதுக்கு இல்லைங்க, எப்படி நீங்கள் போக தான் போறீங்க, இருந்தாலும் கூட நாள் இருப்பேன்னு சொன்னீங்களே, அதான் அதுக்கடையில கிளம்புவீங்களேன்னு பார்த்தேன். உங்க ஊருக்கு போனாலும் என்ன மறந்துட மாட்டீங்களே?
சே சே, அது எப்படிங்க நான் மறப்பேன்? அது மறக்கவே மாட்டேன். தம்பி இந்த நிக்கல, இது என்ன செடி தம்பி?
இந்த செடியா? இது எள்ளு பார்த்துக்கோங்க, எள்ளு இப்போ தான் போட்டிருக்காங்க.
சரி தம்பி, ஊர்லாம் நல்லா தான் இருந்துச்சு, நல்லபடியாக கவனிச்சுக்கிட்டீங்க, கோயில் கூடயும் சிறப்பாக முடிச்சிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் தம்பி. நாங்களும் நாளை கழிச்சு கிளம்பிடுவோம். வாங்க, நாகர்கோவில் வந்தால் எங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக வாங்க. நான் நிகிக்கு இன்னும் பர்த்டே வருது பத்து நாளில், அப்போ உங்களை கூப்பிடுங்க, கண்டிப்பாக வாங்க. என்ன தம்பி, உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் தாங்களாம் தம்பி, நான் அவளுக்கு பிறந்தநாளுக்கு உங்களுக்கு கூப்பிடுங்க. எல்லோரும் வாங்க, அம்மா அப்பா எல்லோரும் வாங்க.
ஆ சரிங்க ஆண்டி. பர்த்டே பெருசாக எடுப்பீங்களா?
இல்லை தம்பி, ரொம்ப பெருசாலாம் எடுக்க மாட்டோம், சும்மா வீட்டுக்கு மட்டும் எடுத்துக்கிடுவோம். அதான் நீங்களும் இப்போ நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் போல் ஆகிட்டீங்க, அதான் உங்களையும் அழைக்கலான்னு. கண்டிப்பாக வாங்க தம்பி, நான் ஃபோனில் கூப்பிடுவேன் நினச்சிடாதீங்க, நேராக தான் சொல்லிட்டு போகிறேன்.
கண்டிப்பாக நீ பர்த்டேக்கு நான் வருவேன். ஃபோன் நம்பர் எழுதி தரேன், வச்சுக்கோங்க. இந்தாங்க ஆண்டி, இதில் என்னோட ஃபோன் நம்பர் எழுதியிருக்கேன்.
இதுவா உங்கள் நம்பரு? ஆ சரி, செல்லை பயிற்சி வை நிகி, இந்த நம்பரை கொஞ்சம் பயிற்சி வைமா. செல்லை செல்லு அங்கே வீட்டில் வச்சுட்டு வந்திருக்கேம்மா, பேப்பர் வச்சுக்கோங்க, நான் அப்புறமா பயிற்சி தரேன். சரி சந்தோஷ், நாங்கள் நீ நாளைக்கு ஊருக்கு போயிடுவோம். என்னோடய பர்த்டே வருது, நீங்கள் கண்டிப்பாக வாங்க. உங்கள் அப்பா எங்கள் அப்பாட்ட உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக வருவேன்.